சுவாமி ராமா அவர்களின் இமயத்து மகான்களுடன் என் வாழ்க்கை. இன்னைக்கோட தலைப்பு வந்து மகிழ்ச்சிக்கான ஒரு மந்திரம். அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். மந்திரம் என்பது ஒரு ஆழமான தியான நிலையில் மாபெரும் சாதுக்கள்லேருந்து வெளிவர்ற ஒரு ஒளி தான். ஒரு வார்த்தை இல்லைன்னா ஒரு சொல், மனிதர்கள் பேசுகிற மொழி இல்லைன்னா அது ஆழ்மன நிலையில் பெறப்படுற அந்த ஒளிகள் வந்து தியானிப்பவங்க மேல் மேலும் உயர்ந்த தலங்களுக்கு கூட்டிகிட்டு போகுது. இறுதியில் அவங்கள மௌன நிலை அடைய உதவுது. ஒருவருடைய அக விழிப்பு நிலை எவ்வளவு அதிகரிக்குதோ அவ்வளோ அதிகமாக மந்திரங்கள் புதிய அர்த்தங்க அர்த்தங்களை வெளிப்படுத்துது. அக விழிப்பு நிலையில் ஒரு உயர்ந்த பரிமாணத்தை பற்றிய விழிப்புணர்வை அது ஒருவருக்கு கொடுக்குது. மந்திரங்களை சந்தையில் பணத்திற்காக விற்று உன்னதமான ஆன்மீக பாரம்பரியத்தை தவறாக பயன்படுத்துவது வந்து ரொம்ப அபத்தமானது. மந்திரம் என்பது ஒரு மனிதன் பல உரைகளை கொண்டிருப்பதை போ கொண்டிருப்பதை போல ஸ்தூல உடல், நுண்ணுடல் மற்றும் மின்னுடல். உதாரணத்துக்கு ஓம் என்ற மந்திரத்தை எடுத்துக்கொள்ளலாம். இந்த வார்த்தை விழிப்பு நிலை, கனவு நிலை, உறக்க நிலை இந்த மூணு நிலைகளை குறிக்குது. ஸ்தூல உடல், நுண்ணுடல், மீ மீண்டும் நுண்ணுடல், மீ நுண்ணுடல், இது மூணு உடல்களையும் இது குறிக்குது. ஆனால் இந்த மந்திரத்தின் நாலாவது நிலை வந்து வடிவமே இல்லை, அதுக்கு ஒளியற்றது, வரையறுக்க முடியாதது. லய யோகா செயல்முறையை ஒரு மாணவன் புரிந்து கொண்டாங்கன்னா அந்த மந்திரத்தின் வடிவற்ற உடலையும் உயர் விழிப்பு நிலையையும் அவங்களால தெரிஞ்சு கொள்ள முடியும். மந்திரங்கள் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தது, அது இன்றியமையாதது. பிரார்த்தனையின் சுருக்கமான வடிவங்கள் தான் அது. இந்த மந்திரங்களை தொடர்ந்து நினைவில் வச்சிருந்தோன்னா அது ஒரு வழிகாட்டியாக செயல்படும். மக்கள் எப்படி இந்த லௌகீக பொருட்களை சேகரிக்கிறாங்களோ அதே போல் நான் மந்திரங்களை சேகரித்தேன். நான் ஏற்கனவே பெற்றிருந்த மந்திரங்களை விட புதிதாக நான் பெறவிருந்த ஏதோ ஒரு மந்திரம் அதிக சிறப்பானதாக இருக்குன்னு நம்பிக்கையில் அப்படி செய்தேன். சில சமயங்களில் நான் என்னை மற்ற மாணவர்களை ஒப்பிட்டு பார்த்து என் மந்திரம் அவருடைய மந்திரத்தை விட சிறந்ததுன்னு நினச்சிருவேன். நான் முற்றிலும் பக்குவமற்று தான் இருந்தது. பைத்தியக்காரத்தனமான ஆன்மீகம்னு நான் அதை அழைக்கிறேன். உத்தரகாசிக்கும் ஹர்சிலிக்கும் இடையே உள்ள இமயமலை பகுதியில் ரொம்ப வெகு உள்ளே தள்ளி ஒரு அமைதியான இடத்துல ஒரு சுவாமி வாழ்ந்துட்டு வந்தாங்க. நான் அவரை பார்க்க போனேன். நான் அவருடைய இடத்தை சென்றடைந்த போது அவங்க என்னிடம் உன் வருகைக்கான நோக்கம் என்னன்னு என்னை பார்த்து கேட்டாங்க. நான் ஒரு மந்திரத்தை பெற விரும்பி இங்கே வந்திருக்கேன்னு பதிலளித்தேன். நீ காத்திருக்கணும்னு அவங்க சொன்னாங்க. மேற்கத்தியர்கள் ஒரு மந்திரத்தை பெற விரும்பும் போது அதற்காக ஏகப்பட்ட பணத்தை செலவழிக்க அவங்க தயாராக இருக்காங்க. ஆனால் அவங்க ஒருபோதும் காத்திருக்க விரும்புறதில்லை. நானும் அதை தான் செஞ்சேன். சுவாமிஜி, நான் ஒரு அவசரத்தில் இருக்கேன்னு நான் சொன்னேன். அப்படின்னா அடுத்த வருஷம் வான்னு அவங்க சொன்னாங்க. நான் இப்போ இங்கே தங்கி நான் எத்தனை நாட்கள் நான் காத்திருக்கணும்னு நான் கேட்டேன். நீ எத்தனை நாட்கள் காத்திருக்க வேணும்னு நான் விரும்புகிறேனோ அத்தனை நாட்களும் நீ காத்திருந்து தான் ஆகணும்னு அவங்க பதில் தந்தாங்க. அதனால் பொறுமையாக காத்திருந்தேன். மூணு நாட்கள் கடந்தது. ஆனாலும் அவங்க எனக்கு ஒரு மந்திரத்தை தரலை. நாலாவது நாளைக்கு நான் உனக்கு ஒரு மந்திரத்தை கொடுக்க விரும்புகிறேன், ஆனால் அதை எல்லா நேரத்துலையும் உன் நினைவில் வச்சிருக்கணும், நீ எனக்கு வாக்குறுதி கொடுக்கணும்னு அவங்க கூறினாங்க. நானும் அதுக்கு அப்படியே வாக்கு கொடுத்தேன். சரி, நம்ம கங்கைக்கு போகலாம்னு அவங்க என்னை கூட்டிகிட்டு போனாங்க. புனித கங்கையின் கரையில மீது அமர்ந்தபடி எண்ணற்ற சாதுக்கள் தங்களது ஆன்மீக வழக்கங்களை பயிற்சி செய்தாங்க. கங்கை கரை மீது வைத்துதான் நானும் துறவரத்தில் ஈடுபடுத்தப்பட்டேன். நான் அந்த ஆற்றங்கரையின் மீது நின்றபடி நான் இந்த மந்திரத்தை ஒருபோதும் மறக்க மாட்டேன்னு உங்களுக்கு வாக்கு கொடுக்குறேன்னு நான் பலமுறை சொல்லியும் அந்த சுவாமி தொடர்ந்து தாமதம் செய்து கொண்டே இருந்தாங்க. கடைசியிலே நீ எங்கு வாழ்ந்தாலும் சரி மகிழ்ச்சியாக வாழ் வாழ்க்கை நடத்தி, இதுதான் நான் உனக்கு கொடுக்கும் மந்திரம். நீ சிறையில் இருந்தால் கூட எல்லா நேரங்களிலும் மகிழ்ச்சியாக இருப்ப. நீ நரகத்திற்கு போனாலும் அங்கு ஒரு சொர்க்கத்தை உருவாக்கு. மகிழ்ச்சி என்பது நீ சொந்தமாக உருவாக்கி கொள்கிற ஒன்று என்பதை நினைவில் வச்சுக்கோன்னு. அதற்கு மனித முயற்சி மட்டும்தான் தேவை. மகிழ்ச்சியை உனக்கு நீயே உருவாக்கி கொள்ளணும். என்னுடைய இந்த இந்த மந்திரத்தை ஒருபோதும் மறக்காதன்னு அவங்க அந்த குருஜி வந்து என்னை பார்த்து சொன்னாங்க. ஒரே நேரத்தில் நான் மகிழ்ச்சியையும் வருத்தத்தையும் உணர்ந்தேன். ஏன்னா வழக்கத்திலிருந்து வேறுபட்ட ஒரு புதிய ஒளியை அவர் எனக்கு கொடுத்தாருன்னு நான் எதிர்பார்த்தேன். ஆனால் ஒரு யதார்த்தவாதியாக இருந்தாங்க. நான் இந்த மந்திரத்தை என் வாழ்வில் செல் செயல்படுத்தி எல்லா இடங்களிலும் வெற்றியை பார்த்திருக்கேன். ஒருவர் தன்னைத்தானே குணப்படுத்திக் கொள்வதற்கான சிறந்த மருந்து அவர் கொடுத்த அந்த ஆன்மீக மருந்து தான்.